ஒரு டைம் ஒதுக்கி இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Especially would like to welcome our ASP sir, Dhanush sir. Thank you for coming. And Thirumaran sir and Perumal sir, they're always like a family with us. So Dr. Venkataraman sir, Karthikeyan sir, and doctors, welcome, welcome to the police department and to the media. Students, நீங்கள் வந்து you are our torch bearers. இப்போ வந்து அவேர்னஸ் பற்றி எல்லாரும் நல்லா சொல்லிட்டாங்க. இது ஆக்சுவலாக நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ரா இல்லை. ஒரு அது every slogan, every time I give the same slogan, do not bury or burn. அதுதான் சொல்கிறது. பரி பண்ண வேண்டாம், பர்ன் பண்ண வேண்டாம். It's a precious material, precious organ, eye. அதில் வந்து கருவிழி வந்து அப்படியே இப்படி நம்ம வந்து லேசர்னால இப்போ இப்படியே ரெண்டு ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஒரு பொறை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். முன் பகுதி ஒருத்தருக்கு யூஸ் ஆகும், பின் பகுதி இன்னொருத்தருக்கு யூஸ் ஆகும். அதனால் ரெண்டு கண் இருந்தால் நாலு பேருக்கு வந்து பார்வை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து இது அது வேஸ்ட் ஆகாமல், யாருக்கும் உதவி ஆகாமல் போகுது. இந்த சார் சொன்ன மாதிரி demand is much, supply is very less. எதுக்குன்னா ஒரு விதமான சென்டிமெண்ட், ஐயோ கொடுத்தா என்ன ஆகுமோ, நல்லதில்லை, ஒரு பேட் ஸ்டிக்மா மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ அந்த சொசைட்டிலேருந்து அதை எடுத்துடணும். ஸோ இந்த தாட் ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கன்வின்ஸ் ஆனால் மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. ஸோ கம்யூனிட்டியில் வந்து இந்த பர்செப்ஷன் மாறணும். கம்யூனிட்டியில் வந்து கண்தானம் ஒரு நல்ல விஷயம். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்தாதான் இந்த நாட்டில் இருக்கிற பிளைண்ட் பீப்புள் குறைவாங்க, கண் இல்லாதவங்களுக்கு பார்வை வரும், ஒரு நல்ல காரியம். அது வந்து அது அடிக்கடிக்கு சொன்னாதான் ஜனங்களுக்கு வந்து வந்து சேரும். So these two things you must remember, that eye donation is a noble thing and also it is very successful operation. அது most successful transplant வந்து கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட். அதனால் கருவிழி மாற்றினா நல்ல பார்வை வர்றதுக்கு very good opportunity. Recently you must have know, if you watching Telugu cinema, Chiranjeevi தெரியுமா யாருக்காவது? பழைய ஹீரோ. அந்த அவரோட மாமியார் இறந்துட்டாங்க. அவர் உடனே வந்து அவங்க கண்தானம் பண்ணி they have given vision to people. அதே விதமாக ஈவன் எங்கள் சேர்மன் டாக்டர் அமர் சார், அமர் அகர்வால், அவரோட அம்மா இறந்தன்னைக்கு அன்னைக்கே வந்து கண்தானம் பண்ணாங்க. அவரே அது ரெண்டு கண்ணு வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அது தெரியும். அவருக்கு அவ்வளோ துக்கத்தில் இருந்தாலும் அன்னைக்கு வந்து அன்னைக்கே வந்து ஆப்ரேஷன் பண்ண உடனே வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணணும் ஐ, அது வித்தின் 6 ஹவர்ஸ் சொல்லிட்டு அவர் பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ஸ்டெப் எடுத்தால் வந்து மற்றவங்களுக்கு பார்வை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எடுத்த ஸ்டெப்பு வேறு நல்லது. நீங்கள் டைம் கொடுத்து நீங்கள் இந்த அவேர்னஸ்க்காக வந்து முன்னாடி வந்திருக்கீங்க. அதனால் I thank you, each one of you, for coming here and carry this light to your communities, your families, your friends. Thank you very much, sir, chief guest sir and other guest. Thank you very much.